Bhuvanagiri Sri Vasavi Kannika Parameswari Amman ஆலயத்தில் பௌர்ணமியை முன்னிட்டு சத்யநாராயண பூஜை விமர்சையாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் புவனகிரி கடைவீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் பௌர்ணமியை முன்னிட்டு ஆரிய வைசிய மகா சபை தலைவர் சுந்தரேசன் தலைமையில் சத்யநாராயண பூஜை விமர்சையாக நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்தில் காட்சி தந்த ஸ்ரீ லட்சுமி சமேத சத்யநாராயண சுவாமிக்கு பல்வேறு பூஜைகள் வழிபாடுகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தம்பதியினர் மாங்கல்ய பலம் செல்வ வளம் உள்ளிட்ட பல்வேறு வேண்டுதலை முன்னிறுத்தி தம்பதியர்கள் பூஜை செய்தனர். இதில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க தம்பதியர்கள் மலர் அர்ச்சனை செய்து சிறப்பு வழிபாடு செய்தனர். தொடர்ந்து லட்சுமி சமேத சத்யநாராயண சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் ஆரிய வைசிய சமூகத்தினர் திரளாக கலந்து கொண்டனர்.